கமலா ஹாரிஸ் யார், அவர் அமெரிக்க அதிபராக என்ன வாய்ப்பு உள்ளது? அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான போட்டியில் இருந்து ஜோ பைடன் விலகியிருக்கும் நிலையில் தனது ஆதரவை துணை அதிபராக இருப்பவரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான கமலா ஹாரிசுக்கு வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபது அதிபர் தேர்தலுக்கு பிறகு துணை அதிபராக பதவியேற்ற கமலா ஹாரிஸ் இந்த பதவியில் அமர்ந்த முதல் பெண்மணி, முதல் கருப்பினத்தவர் மற்றும் முதல் ஆசிய வம்சாவளியினர் உள்ளிட்ட பெருமைகளை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பரில் ஜோ பைடன் மருத்துவ சிகிச்சையில் இருந்தபோது அவர் எழுபத்தைந்து நிமிடங்கள் அதிபர் பொறுப்பை வகித்தார். கமலா ஹாரிஸ் கலிபோர்னியாவின் ஓக்லாண்டில் இந்தியாவில் பிறந்த தாய் மற்றும் ஜமைக்காவில் பிறந்த தந்தை ஆகிய இரு புலம்பெயர்ந்த பெற்றோருக்கு மகளாக பிறந்தார். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் ஹேஸ்டிங்ஸ் கல்லூரியில் படித்து வழக்கறிஞரான அவர் கலிபோர்னியாவில் உள்ள பல்வேறு மாவட்ட வழக்கறிஞர் அலுவலகங்களில் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்து பத்தில் கலிபோர்னியாவின் அட்டர்னி ஜெனரலாக உயர்ந்தார். இரண்டாயிரத்து பதினாறு இல் அம்மாகாணத்தின் அமெரிக்க செனட்டராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கமலா ஹாரிஸ் ஜனநாயகக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக தான் பரிந்துரைக்கப்பட வேண்டும் என்று பிரசாரம் செய்தார். ஆனால் ஆரம்ப கட்டத்திலேயே போட்டியிலிருந்து வெளியேறினார். இருப்பினும் அதிபர் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்ட ஜோ பைடன் கமலா ஹாரிஸை துணை அதிபர் வேட்பாளராக அறிவித்தார்.